ஸோ நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த Freeze Task வந்தாச்சு. ஸோ அதில் டே ஒன் இன்னைக்கு எத்தனை ஃபேமிலி வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க, யார் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. கண்டென்ட் போயிடலாம். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க Freeze Task யார் வரப்போகுது அப்படின்றது. ஸோ நாலு ஃபேமிலி வரப்போகிறாங்க. அதில் ஷாக்கிங் என்ன தெரியுமா, நமக்கு வேக்கப் சாங் போடுவாங்க எட்டு மணிக்கு, அந்த டைமில் போடுவாங்க. அதுக்கும் முன்னாடியே ஒரு ஃபேமிலி வீட்டுக்குள்ளே நுழைந்து விட்டார்கள் அப்படின்றதான் இருக்கிறது. தீபக்கோட ஃபேமிலி ஜாக்லின் நேற்று தான் சொல்லியிருப்பாங்க நைட்டு, தீபக்கனா உங்கள் ஃபேமிலி தான் வரப்போகுதுன்றதை சொல்லியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தீபக் கண் முழிக்கும் போதே அவருடைய பையன் முன்னாடியும் அவருடைய ஒய்ஃப் முன்னாடியும் தான் முழிக்க போகிறார் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ நம் நானே சீக்கிரமாக எழுதுக்கணும் போல இருக்குங்க. நானே எட்டரை மணிக்கு தான் எழுதுப்பேன். ஆனால் நாளைக்கு நான் சீக்கிரமாக எழுத அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கணும் போல இருக்குது. தீபக்கோட ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகுறாங்க. முதல் நாள் தீபக்கோட ஃபேமிலி வரதுக்கான காரணமும் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் பண்ண வேண்டியது காரணமாக தான் இருக்குது. ஏன்னா அவர் என்னதான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே ஓட்டிங்கில் டவுனில் தான் இருக்கார். ஸோ மொதல் நாளே அவர் போயிட்டு அந்த பையனோட பாசமும் அந்த ஒய்ஸ் ஒய்ஃபோட இந்த சில என்கேஜ்மெண்ட்டை காமிச்சோன்னே அவருக்கு அடுத்து ஒரு ஹோஸ்டிங்கில் ஒரு பூஸ்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் பாயிண்ட், புரியுதா? ஸோ அதனால தான் தீபக்கை ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. ஸோ அதில் நிறைய சீன்சஸ் நடக்க போகுது, அது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பையனுக்காக தான் வந்தேன் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தார்ல, பையன் அப்பா கிட்ட என்ன சொல்ல போகிறான், அதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்ற மாதிரி அந்த மூமெண்ட்டை ரசிக்க நான் ரொம்ப ஆவலாக காத்து கொண்டு இருக்கிறேன் ஐயா. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மஞ்சரி. ஸோ மஞ்சரி கிட்ட அவங்க பையன் வரான். மஞ்சரியோட ஃபேமிலிருந்து ஒரே ஒரு நபர், அவங்க பையன் மட்டும் தான் நமக்கு கிடைச்ச தகவல். ஸோ தீபக் அடுத்தது மஞ்சரியோட ஃபேமிலி தான். பட் இதில் எனக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, ஒன்றுலேருந்து ஆறு சீசன் மாதிரி எடுக்க போகிறாங்களா இல்லை சீசன் செவன் மாதிரி எடுக்க போகிறாங்களா? ஒன்றுலேருந்து ஆறு சீசன் எடுத்தால் ஸோ ஒரு பர்டிகுலர் டைம் கொடுப்பாங்க. ஒரு கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி வீட்டுக்குள்ளே வருதுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மேக்ஸிமம் ஒரு two hours two and half hours இருக்குங்க. அது வரையும் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே போயிடுவாங்க. அடுத்தது ஒரு ஃபேமிலி வரும், அதை முடிச்சுட்டு திரும்ப வெளியே போயிடுவாங்க. இந்த மாதிரி போகும். ஆனால் நாளைக்கு நாலு ஃபேமிலியும் அட் அ டைமில் உள்ளே வருதா அப்படின்னு கேப் விட்டு கேப் விட்டு எந்த டைம் வந்தாலும் அவங்க வெளியேற டைம் ஒன்றா இருக்கும். சீசன் செவனில் அப்படி தான் நடந்துச்சு. காலைல வந்தாங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி டைமில் தான் வெளியே அனுப்புவாங்க. எந்த பேட்டர்னில் இருக்குன்னு எனக்கு தெரிலங்க. சீசன் சிக்ஸ் வரையும் இருந்த பேட்டர்னா இல்லை சீசன் செவனில் இருக்கிற பேட்டர்னான்னு தெரில. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இதை மட்டும் சொல்லிடுறேன். ஸோ அதில் மஞ்சரியோட ஃபேமிலியிலேருந்து மஞ்சரியோட குழந்தை வராங்க. Manjari will be quite emotional ஆகிறதுக்கான தருணங்கள் இருக்க போது. பேசும்போதே நேற்று அழுதாங்க. ஸோ இன்னைக்கு வேற லெவல் சம்பவம் இருக்குது. குறிப்பாக மஞ்சரிக்கான ஃபர்ஸ்ட் டேவே மஞ்சரியோட ஃபேமிலி அனுப்புறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த வாரம் மஞ்சரி வந்து குரூஷியலாக இருக்காங்க. குரூஷியலாக வந்து நாமினேஷன் ஜோனில் இருக்கிறதால ஸோ அந்த ஒரு எமோஷனல் கனெக்டை உருவாக்கிட்டுன்னு வச்சுங்க, ஆடியன்ஸ் பக்கம் போய் ரீச் ஆயிரும். அந்த ஒரு பாண்டிங்கை பார்த்தோன்னே எப்பா ஓட்டு போட்டு விடுவோம்ப்பா அந்த பொண்ணுக்கு அப்படின்ன மாதிரி மஞ்சரிக்கு ஓட் பேங்கிங்கை இன்க்ரீஸ் பண்ணோம். ஏன்னா போன வாரமே டேஞ்சர் ஜோனில் தான் மஞ்சரி இருந்தாங்க. அவங்க ஒரு ஃபினாலே கண்டஸ்டன்ஸ், ஒரு டாப் சிக்ஸில் இருக்க வேண்டிய ஒரு ஆள் மஞ்சரி. ஸோ கண்டிப்பாக அவங்களோட ஓஸ்டிங்கை பூஸ்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் ஆட்டோமேட்டிக்காக பூஸ்ட் மாதிரி கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவராக மாறும். அதுக்கு குரூஷியலான டே தான் நாளைக்கு மஞ்சரிக்கு. அதை எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க, எந்த மாதிரிலாம் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, அது ரியலாக தான் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு ஸ்கோரிங் ரேட்டாக மாறுதுன்றது நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ரெண்டாவது மஞ்சரி. மூணாவது யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரயானோட ஃபேமிலி. ரயானோட அம்மாவும் அவங்க சிஸ்டர், அக்காவா தங்கச்சி, அக்கா தான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ ரயானுக்கு அவங்க அம்மாவை மிஸ் பண்ணுறேன்றதான் நேற்றுலாம் பேசிகிட்டு இருந்தார். அந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்க போகுது, குறிப்பாக சௌந்தர்யா ஜாக்லினா ரயானோட ஃபேமிலி எப்படி அட்ரஸ் பண்ண போகிறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஐ மீன் அதில் தப்பு இருக்காது, ஏன்னா ரயானுக்கும் நல்ல பாண்டிங்கில் தானே இருக்குது. குறிப்பாக அவங்க சிஸ்டர்லாம் வந்து என்னென்ன இன்புட் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்கன்றதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். தீபக்கு இன்புட் அவங்க ஒய்ஃப் கொடுத்துருவாங்க, மஞ்சரிக்கு அவங்க பையன் என்ன இன்புட் கொடுப்பான்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு பக்கம் ராயனுக்கு இன்புட்லாம் கரெக்டாக போயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிஸ்டர் இருக்காங்க, இதுவும் இருக்காங்க, அவருக்கான இன்புட் போய் சேர்ந்துரும். ராயனோட ஃபேமிலி மூணு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால். நீங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா விஜே விஷால். ஸோ குறிப்பாக அவர் அவங்க அப்பாவை எதிர்பார்த்துட்டு இருந்தார். விஜே விஷால் ஃபேமிலின்னு போட்டிருக்காங்க, அப்பா அம்மா சேர்ந்து வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இல்லை ச சர்ப்ரைஸ் விசிட் மாதிரி சர்ப்ரைஸாக ஒரு விஷயத்தை பண்ணி அவருக்கும் ஓட்டிங்கை பூஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு நெகிழாத ஒரு தருணம், அப்பா வந்து என்னை அனுப்பி கூட வைக்கல, வீட்டுக்குள்ளே போகும்போது கூட என்னை வந்து பார்க்கலன்ற மாதிரி சொன்னார்ல விஜே விஷால். இப்போ அந்த இடத்துல அப்பா வந்தாருன்னு வச்சுங்களேன், அங்கே ஒரு எமோஷ்னல் சினாரியோ நடக்கும். அது ஒரு வேற லெவலான ஒரு மூமெண்ட்டு. அது கண்டிப்பாக ப்ரோமோ கண்டென்ட்டாக கூட வரும். அப்படி நடந்துச்சுன்னா, விஷாலோட அப்பா வந்துச்சுன்னா அந்த எமோஷ்னல் வேற மாதிரி இருக்கும். அதுவும் அவருக்கு பூஸ்ட் பண்ணும். ஏன்னா விஷால் இந்த வாரம் நாமினேஷனில் இருக்காரு, அவருக்கும் பூஸ்ட் பண்ணோன்னா மொதல் நாளை தான் வீட்டுக்குள்ளே இறக்கணும். அதனால தான் வீட்டுக்குள்ளே இறக்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மூணு பேரோட ஓட்டிங்கை பூஸ்ட் பண்ணுறது தான் இறக்கிருக்காங்க. ரயான் அவங்களுக்கு டாப் ஃபைவ் கண்டென்டர் லிஸ்ட்டில் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, விஜய் டிவி பொறுத்தவரையும். இதில் இவங்கெல்லாம் இருக்கிறதால தான் மொதல் நாளே இந்த அஞ்சு ஃபேமிலி, இந்த நாலு ஃபேமிலி இந்த நாலு ஃபேமிலி அமைச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக மூணு ஃபேமிலி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஃபேமிலி அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன். Bye guys.